நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது மீனா டிவி.
கலைஞர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று நூற்றாண்டு கவிதை. முத்தமிழ் வித்தகரே, முழுமதியின் ஒளிக்கதிரே, நற்றமிழ் கற்றவரே, நற்பெயர் பெற்றவரே, திருக்குவளையில் அவதரித்தாய், திருக்குறள் போல புகழ் பெற்றாய், குறளோவியம் நீ கண்டு பல காவியம் தினம் படைத்தாய், முத்துவேல் வழி வந்த அஞ்சுகத்தாய் அருமை மகன், பாராண்ட தலைமுறைக்கு நீ வேறாக துணை நின்று கடைக்கோடி தமிழனுக்கும் கதிரவனாய் நல் ஒளி தந்து படிக்காத அறிவாளி, பகைவனுக்கும் உறவாளி, தமிழகத்தின் தவப்புதல்வன், தமிழினத்தின் தனி முதல்வன், தள்ளாடும் காலத்திலும் உன் சொல்லாடும் தமிழ் மொழியாய் கொடிகட்டி நீ பறந்தாய், கோலாட்சி தினம் செய்தாய், பார்ப்போற்றும் பகலவனாய் பலகாலம் வலம் வந்தாய், இன்று நூற்றாண்டு உந்தனுக்கு, உன்னை விட்டால் வேர் யார் தமிழனுக்கு? வாழ்க உன் புகழ். அன்புடன் கவிஞர் மா. போ. ஆசை தம்பி. அன்பான நேயர்களே வணக்கம். மீனா டிவி, இது உங்கள் டிவி. நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள மீனா டிவி பாருங்கள் மற்றும் மீனா குரல் மின்னிதழ் படியுங்கள். நன்றி.